நகர வைரவன்பட்டி செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் கவிஞர் கண்ணதாசன் நினைவு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. கவிஞர்கள், புலவர்கள், எழுத்தாளர்கள் என ஏராளமானோர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நகர வைரவன்பட்டியில் உள்ள செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் கவியரசு கண்ணதாசனின் நினைவு தினத்தை முன்னிட்டு சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு எழுத்தாளர் கூட்டமைப்பு தலைவர் எஸ் எல் எஸ் பழனியப்பன் தலைமை தாங்கினார். முன்னதாக செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தில் உள்ள கவியரசு கண்ணதாசன் அரங்கத்தில் வைக்கப்பட்டிருந்த கவிஞரின் படத்திற்கு மலரஞ்சலியும் கவிதாஞ்சலியும் நடைபெற்றது. பின்பு மதுரை கவிதா மண்டல நிறுவனரும் கவிஞருமான பொற்கை பாண்டியன் கண்ணதாசன் என்னும் கவிதை என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஆதரவற்றோர் பெண்கள் நல வாரிய குழு உறுப்பினர் ரேவதி அழகர்சாமி, காரைக்குடி நேஷனல் கேட்டரிங் கல்லூரி முதல்வர் சையது பேராசிரியர் சந்திரமோகன், தமிழ் செம்மல் மெய்யாண்டவர், பேராசிரியர் சுப்பிரமணியன், திருப்பத்தூர் நல் நூலகர் ஜெயகாந்தன், திருவாடனை நூலகர் விஜயா, புலவர் சக்கந்தி வேலுச்சாமி, கவிஞர் இளையான்குடி இதயத்துல்லா, கவிஞர் சரவண பாண்டியன், நேதாஜி மக்கள் இயக்கம் மாவட்ட அமைப்பாளர் பிரபாகர், ஆசிரியர் ரத்தினம், கவிஞர்கள் சுரேஷ்காந்த், பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பாரதி இலக்கிய கழக தலைவர் ஜெயச்சந்திரன், ஒருங்கிணைப்பை வாசகர் வட்ட நண்பர்களும் செய்திருந்தனர். முன்னதாக கவியரசு கண்ணதாசனின் சொந்த ஊரான சிறுகூடல்பட்டியில் அவர் வழிபட்ட தெய்வமான மலையரசி அம்மன் கோவிலில் வழிபாடு செய்யப்பட்டது. தொடர்ந்து அங்குள்ள கவியரசு கண்ணதாசன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது.
பல கைப்பொறியில் பல பூட்டை ஒழித்து காத்திருவோம் எங்கள் நாட்டை, படித்திருவோம் எங்கள் நாட்டை. இந்த கவிதை யாரும் சொல்ல மாட்டாங்க. அதுபோல கரித்துல அடுப்பு சோறு வைப்போம் இல்லையா, சோறு வடிக்கிற துணி, அது வாழ்க்கையை சொல்லும். உலக இலக்கியங்களிலே இந்த கவிதை நான் பார்த்துருக்கேன். நான் படித்த அளவுக்கு இப்படி ஒரு கவிதையை உலக இலக்கியங்களில் யாரும் எழுதுனது கிடையாது. அந்த கரித்துணி இந்த பாட்டு சொல்லுது. என்ன சொல்லுதுன்னா, கரிசல் காட்டு கழனியில் சில கால்கள் உழுத உழவு, சில கைகள் கனிந்த கனிவு, குடிசை எரிக்கும் விளக்கின் திரியை போல இலைகள் இரண்டு வரவு, அதில் இயற்கை கலந்த அழகு. பருத்தி பருத்தி என்று ஒரு செடி வளர்ந்தது பருவ பெண்ணை போலே, அந்த கரிசல் கழனி மேலே அது சிரித்த அழகில் வாய் விரித்தது சின்ன குழந்தை போலே, அந்த வண்ணச் செடியின் மேலே. பருத்தி எடுத்து கொட்டை விரித்தது பஞ்சு குவியலாச்சு, மில்லை பார்க்க பயணம் போச்சு, அதை திருத்தி எடுத்து பிரித்து பார்க்கையில் சின்ன இழைகளாச்சு, நூல் என்னும் பெயர் உண்டாச்சு. அழகு வர்ணம் கலந்து நெய்ததில் ஆடி வந்தது மெல்ல, பல மானம் காத்து கொள்ள, இடை புழையும் மாதர் உடலில் ஏறி கோல கவிதை சொல்ல, உடல் மூடி அழைத்துக் கொள்ள. அந்த துணியில் ஒன்று கிழிந்து அடுப்பங்கரைக்கு வந்து தான் படிக்குதுன்ற சிந்து, தன் சொந்தக்கார பலரை எண்ணி துடிக்குது மனம் என்று கதை சொல்லு தன்னை நொந்து.
என்னை ஒருத்தி இடையில் ஏற்றி இருந்த காலம் உண்டு, அவள் மணந்த கணவன் கண்டு அவள் கன்னத்தோடு என்னை சேர்த்து கலந்த காலம் ஒன்று, அது இறந்த காலம் உண்டு. சலவை செய்து வாசம் போட்டு தங்கம் போல எடுத்து பின் அங்கம் மொழியை உடுத்து என் நிலைமை மாறி கிழிந்த பிறகு நிலத்தில் என்னை விடுத்து சென்றால் நீண்ட கதை முடித்து. சுட்ட சோற்று சட்டிபானை தூக்கி இறக்க வந்தேன், என் தூய உடலை தந்தேன், நிலை கெட்டு போன செல்வர் போல கேள்வியேந்தி நின்றேன் என்று கேலி வாழ்க்கை கொண்டேன். மேனி அழகும் காசு பணமும் இருக்கும் வரைக்கும் லாபம், அதை இழந்து விட்டால் பாவம். பின் ஞானி போல பாட வேண்டும் நாய்களுக்கும் கோபம், இதுதான் நான் படிக்கும் சோகம் என்று அந்த சொல்லும் கந்ததுரை சொல்லும். இது போன்ற கவிதைகள் எல்லாம் கண்ணதாசன் நிறைய எழுதியிருக்கிறார். நெஞ்சை நிமிர்த்துங்கள் தோழர்களை, இனி நேருக்கு நேர் என்று பார்ப்போம், சம நீதிக்கு பொறுப்படை சேர்ப்போம், இனி பஞ்சை பராரிகள் துஞ்சி இறந்தும் பட்டினி கோலத்தை பாய்ப்போம், போய் பாரத்தை வேருடன் சாய்ப்போம். ஆலய அரசுகள் சோலை அரசுகள் பாலில் இருந்தது போதும், அதை காலில் நிறுத்திட வாரும் வாரும். இனி வேலை இழந்த வீதி முறைகளில் கூழுக்கடைவதை பாரும், அந்த கூட்டத்தரை ஓரணி சேரும். இப்படி நிறைய இது போல கவிதை நிறைய இருக்கு. அந்த சோசியல் கவிதை அது நான் சொல்றது கிடையாது. அந்த கவிதையே கவிதை கண்ணதாசன் கண்ணதாசனா குடிப்பான், பேசுவான், எழுதுவான். அவன் குடித்தாலும் கவிதை, பேசினாலும் கவிதை, எழுதினாலும் கவிதை, மூச்சு விட்டாலும் கவிதை, படுத்தாலும் கவிதை, நடந்தாலும் கவிதை. அதான் சொன்னா பாருங்க, ராமன் சொல்றார், இந்த காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேர் இறைவன் தான். அந்த இறைவன் இறைவன் உங்களோடு இருக்கிறான். தொடர்ந்து நமக்கெல்லாம் கவிதையை கொடுப்பான், கலையை கொடுப்பான், அன்பை கொடுப்பான், எழுத்து இருந்து இருந்து விதத்தை சொல்லிக் கொடுப்பான், ஆசிரியர்கள் பாடம் போட்டுவான், அடுத்த தலைமுறை உருவாக்குவான், நம்ம ஆன்மாக்குள் இறங்கி உருவாக்குவான். அதை இந்த மன்றம் செய்து இருக்கிறது. தொடர்ந்து செட்டியார் அரங்கத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காகவும் அங்கே.
இரண்டு தலைப்புகளிலே இங்கே ஒரு ஆய்வரங்கம் நடத்துவது, அதை கவிதை.
பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. மயக்கமா கலக்கமா.